உம் கரம் என்னை அணைத்திடணும், உம் கரம் என்னை அணைத்திடணும், சுவனத்தில் என்னை இணைத்திடணும்.
يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واسمع لنا ما مضى يا واسع الكرم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மத். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் வபாரிக் அலை. உலுஹியாவை அக்கீகா வலிமாவுடன் இணைக்கலாமா? ஒரு ஆடு ஒருவருக்குத்தான், ஒரு அமலுக்கு மட்டும்தான். ஒரு ஆட்டினூடாக உலுஹியா அக்கீகா ஆகிய இரண்டு அமல்களையும் நிறைவேற்ற முடியாது. அவ்வாறு இதிலிருந்து இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களுக்கு கொடுக்க முடியாது. ஆனால் ஒரு மாட்டில் 7 பேர் பங்கெடுக்கலாம். ஒரே குடும்பத்தினர்களாகவும் இருக்கலாம், வெவ்வேறுபட்ட குடும்ப உறுப்பினர்களாகவும் இருக்கலாம். அத்தோடு ஒவ்வொருவரும் வெவ்வேறு காரணங்களுக்காகவும் கொடுக்கலாம். தனிநபர் கொடுப்பதாக இருந்தாலும் அவர் உலுஹியாவுடன் வேறு காரணங்களையும் கருத்தில் கொள்ளலாம். அதாவது 7 பேரில் ஒருவர் உலுஹியாவை நாட, மற்றவர் அக்கீக்காவை நாடலாம், மூன்றாம் நபர் நேர்ச்சையை நாடலாம், நான்காம் நபர் குற்றப்பரிகாரத்தை நாடலாம், ஐந்தாம் நபர் வலிமா சமையலுக்கு எடுப்பதாக நினைக்கலாம், மற்றவர் கறிக்கு எடுப்பதாக நினைக்கலாம். இவ்வாறு 7 நபர்களும் வெவ்வேறான காரணங்களை நாடிக்கொள்ளலாம். இந்த அமல்களை செய்பவர் மேற்குறிப்பிட்டவாறு செய்து கொள்ளலாம். அதன் அடிப்படையில் எமது உறவுகளாக இருக்கக்கூடிய பலஸ்தீன் மக்களுக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ரஹ்மத்தை அருள் புரிவானாக. உலக முஸ்லிம்கள் அனைவரும் சண்டை சச்சரவு இல்லாமல் ஒற்றுமையுடன் வாழ ஏகவல்ல நாயன் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.